ஓம் சக்தி. ஆன்மீக அறிவு வளர வேண்டும். அது வளர்ந்தால்தான் நாட்டில் அமைதி கிடைக்கும். வாழ்வெல்லாம் வாழ்வல்ல, தாழ்வெல்லாம் தாழ்வல்ல. வாழ்வையும் தாழ்வையும் சமமாக எடுத்துக்கொண்டு வாழ்பவன் தான் மனிதன். உன் உள்ளத்தில் அழுக்கு இருக்கும் வரை நான் புகமாட்டேன். நேர்மையும் ஆன்மீகமும் தான் அவசியம். மனம் திருந்தி வாழாமல் எந்த கல்லை கும்பிட்டும் பயனில்லை. அழுது அழுது கண்ணீர் வற்றிவிட்டது. கேட்டு கேட்டு காது புளித்து விட்டது. குமுறி குமுறி அழுது நெஞ்சு கனத்து விட்டது. பார்த்து பார்த்து கண் பூத்து விட்டது. பேசி பேசி வாய் வலித்து விட்டது. அடி வாங்கி வாங்கி உடம்பும் உறுதியாகிவிட்டது. துன்பங்களை அனுபவித்து அனுபவித்து பழகி போய்விட்டது என்றெல்லாம் புலம்பி பயனில்லை. நேர்மையும் ஆன்மீகமும் தான் அவசியம். பிறர் மேல் பொறாமைப்பட்டு பயனில்லை. பசி வந்தாலே அடுத்தவனை பார்த்து பொறாமைப்படும் குணம் வந்துவிடும். அதையொட்டி பல தீய விளைவுகளும் வந்துவிடும். அடிக்கடி ஆன்மாவை தட்டி கொடுத்து சரி செய்ய வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு.
என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Sakthi.